வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ வாரணாசிக்கு நலத்திட்ட உதவிகளை செய்ய போன நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரதமருமான modi அவர்கள் அவருடைய தொகுதியில் வென்றிருக்கிறார், நலத்திட்ட உதவிகளை செய்ய போயிருக்கிறார். அவர் போன கார் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது நேற்றிலிருந்து பரபரப்பான செய்தி. உண்மையில் ஒரு பிரதமர் போகின்ற அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நலத்திட்ட உதவிகளை செய்ய போகிறாரு, செருப்பு வீசியிருக்காங்க அப்படின்னா கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அந்த செருப்பு வீசிய நபர் மீது கண்டனம். ஏன்னா சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய வகையில் இது மாதிரி செய்திருந்தால் கண்டிக்கக்கூடியது. கண்டிப்பாக அந்த செருப்பு வீசிய நபரை கண்டுபிடிக்கணும். இதை இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் உடனே கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் உடனடியாக கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லைன்னா இது ஒரு பரபரப்பான செய்தியாக போய்கிட்டே இருக்கும். modi க பிரதமர் கார் மீது செருப்பு வீச்சு செருப்பு வீசிய நபர் அப்படின்னு. நான் ஏன் இந்த விஷயத்தில் இவ்வளோ ஆர்வமாக சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் சமாஜ்வாதிக்கு நல்ல செல்வாக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் கார் மீது இந்த மாதிரி செருப்பு வீசினதை சமாஜ்வாதியோ மற்ற காங்கிரஸோ செய்திருப்பார்களா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். கொஞ்சம் அரசியலில் தொலைநோக்கோடு கூர்நோக்கோடு இருக்கக்கூடியவர்கள் இப்படி செய்வாங்களா? தனக்கு க அடுத்த வாய்ப்பு வந்துக்கிட்டு இருக்கு, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பிச்சை அப்படின்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க காங்கிரஸோ சமாஜ்வாதியோ அப்படி செய்யுமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. அப்போ இந்த செய்தி வருவதனால் யாருக்கு ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஒரு அணுகுனோம்னா, பல்வேறு செய்திகள் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பவர்களுக்கு தான் ஆதாயம். அது என்னங்க பல்வேறு செய்திகள் வந்துவிடக்கூடாது? இந்த இரண்டு நாட்களாக இந்த godimedia எடுத்து விவாதிப்பதற்கு பேசுவதற்கு அரசியல் பரபரப்பான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அவர்கள் எதையும் பேசலை. ஆகவே பரபரப்பை அவர்களே உருவாக்குகிறார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்குது. உண்மையில் பரபரப்பான விஷயங்கள் இங்கே நிறைய ஓடிக்கிட்டு இருக்குங்க. எக்கச்சக்கமான செய்திகள் வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு மகாராஷ்டிராவில் நீட்டு கூடாது என்று பற்ற வச்ச shinde யில் தொடங்கி அஜித் பவாருடைய பத்தொம்போது எம்எல்ஏக்கள் எங்களை சந்திச்சிருக்கிறாங்க, எங்ககிட்ட வர இருக்கிறாங்க. இந்த மழைக்கால கூட்டத்தொடர் முடிந்த உடனேயே சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, அதற்கு முன்பே அஜித் பவார் கட்சியில் இருக்கக்கூடிய பத்தொம்போது எம்எல்ஏக்கள் எங்கள் வசம் வந்து விடுவார்கள் என்று சொல்லியிருப்பவர் சரத்பவார் கட்சியில் இருக்கக்கூடிய ரோஹித் பவார், அவர் அவருடைய நெருங்கிய உறவினர், கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய வெளிப்படையாக சொல்லியிருக்கார். ஊகமாகவோ யாரோ ஒரு பத்திரிகையிலையோ நடுப்பக்க செய்தியாகவோ சொல்லலை, இப்படிலாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அதே மாநிலத்தை சேர்ந்த அந்த கட்சியை சேர்ந்தவர் எங்கிட்ட போன பத்தொன்பது பேர் இந்த மழைக்கால கூட்டத்தை டேட்டு தேதி குறித்து சொல்கிறாரு. மழைக்கால கூட்டத்தொடர் முடிந்தவுடன் எலெக்ஷனுக்கு முன்னாடி பத்தொன்பது பேர் எங்கள்கிட்ட வந்துருவாங்க அப்படிங்கிறார்.
இதுக்கு மகாராஷ்டிரா பாஜகவிலிருந்து அப்படி போக மாட்டார்கள் என்றோ, அஜித் பவார் தலைமையிடமிருந்து அப்படிலாம் போயிட மாட்டார்கள் என்றோ பதில் இதுவரை வரலை. அவர் சொல்லிட்டு துணிச்சலாக இருக்கார், வரப்போகிறாங்க பாருங்க அப்படின்னு. இந்த செய்தி எந்த அளவுக்கு கோடி மீடியாவில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத கேட்கணும். ஒரு முறை மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களும் என்கிட்ட டச்சில் இருக்கிறாங்கன்னு அமித்ஷா சொன்னார். அது ஒரு பெரிய பரபரப்பாக்கி மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள்லாம் பாஜகவுக்கு போக போகிறாங்கிறத பெரிய விவாதமாக்குனாங்க. இப்போ ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்களே, உங்கள் அஜித் பவார் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பத்தொம்போது எம்எல்ஏக்கள் எங்கள்கிட்ட வரப்போகிறாங்கன்னு. யார் யாருன்னு கூட நீங்கள் கேட்கலையே. இதை பற்றி ஏன் விவாதம் வந்துடக்கூடாது, இதை பற்றி ஒரு பேசுபொருள் ஆயிடக்கூடாது. ஏன்னா அது பேசுனா அஜித் பவார் கட்சி பாஜக கூட்டணி பலவீனமாக மகாராஷ்டிராவில் இருக்குங்கிற ஒரு விஷயம் வந்துடும். அப்படி ஒரு விஷயம் வந்துடக்கூடாது, இது பலமாகவே இருக்கணும் காமிப்பதற்காகத்தான் செய்திகள் போகிறாங்களே ஒழிய யதார்த்தத்தில் நடக்கின்ற விஷயங்களை கூட விவாதிப்பதில்லை. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்கள், கங்கையின் மைந்தர் அப்படிங்கிறார் பிரதமர். இதன் மூலமாக அவர் தன்னை ஒரு சுப்ரமிசி, தான் ஒரு மிக உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும் போது மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பிரதமர் இருக்காங்க அப்படின்னு மக்கள் நம்புகின்ற ஒரு வலிமையான தோற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தீங்களா, பிரதமர் போகிற கார்லலாம் செருப்பால் அடிக்கிறாங்கன்னு. அப்போ இது ஒரு பரபரப்பு செய்தி வரும்போது இது ஒரு அனுதாபத்தை இது தன்னை ஒரு ஒரு பிரதமர், நாட்டுடைய பிரதமர் அவர் போனால் கூட இப்படி அவமானப்படுத்துகிறாங்களே அப்படிங்கிற பிம்பம். இந்த ரெண்டு பிம்பமும் உருவாக்கப்படுகின்ற அதே நேரத்தில் தான் பல்வேறு செய்திகள் மறைக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த செய்திகளை பேசுகின்ற கோடி மீடியாக்கள் ஏன் மகாராஷ்டிராவில் அஜித் பவார் வந்து கட்சியை சேர்ந்தவங்க சரத்பவார்கிட்ட போக போகிறாங்கிறத பேசுவதில்லை? பிரஃபுல் பட்டேலுக்கு வந்து அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது எனக்கு அமைச்சர் கிடைக்கும் நம்புறேன்னு இப்போ வரையும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்க செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கே, அதை பற்றி ஏன் பேசுறதில்ல? அப்போ பிரஃபுல் பட்டேல் வந்து அமலாக்கத்துறையின் பிடியிலிருந்து தப்பிப்பதற்காக அங்கே சேர்ந்தாரா? அப்போ அஜித் பவாரை கூட எந்த ஆதாயமும் இல்லை, நேரடியாக பிரஃபுல் பட்டேலுக்கு தான் ஆதாயமா? ஒரு வகையில் அப்படி அமைச்சரவையில் வந்து அவருக்கு கிடைக்கலன்னா அவர் உட்பட திருப்பி சரத்பவார் கட்சிக்கு வந்துடுவாரா? ஒருவேளை அவருக்கு மட்டும் கிடைச்சா கூட அதிருப்தியில் இருக்க எம்எல்ஏக்கள் அவர் ஒருத்தருக்காக நாங்கள் எங்கே இருக்கணும், மகாராஷ்டிராவில் சிவசேனா தான் ஜெயிக்க போகுது, சரத்பவார் கட்சி தான் ஜெயிக்க போகுது, நாங்களும் திருப்பி அங்கேயே போயிடுறோம், எங்கள் தாய் வீடு தானேன்னு திருப்பி அவங்க போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விவாதங்களை ஏன் நடத்தலை? நீங்கள் விவாதங்கள் நடத்துவதற்கான முகாந்திரம் இருக்கா இல்லையா? ஏன் அந்த விஷயங்களை நீங்கள் பேசுவதில்லை? நேற்று rahulgandhi ஒரு ஆங்கில நாளிதழுக்கு கொடுத்த பேட்டியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பலர் எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, எங்கள்கிட்ட தொடர்புல தான் இருக்கிறாங்கன்னு ஓப்பனாக சொல்கிறாரு. சொல்லியிருப்பவர் காங்கிரஸின் ஏதோ ஒரு மாவட்ட மாநிலத்தை சேர்ந்தவர் அல்ல, ஒட்டுமொத்த தேசிய காங்கிரஸ் தேசிய கட்சியினுடைய வருங்காலம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய அடையாளம் rahulgandhi சொல்கிறார். இது ஒரு விவாதம் எடுத்து யார் பேசியிருக்கா, என்ன பேசியிருக்கா, எந்த கூட்டணி போக போகுது, எந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் ராகுல் காந்தியோட டீலில் இருக்கிறாங்க, அப்படி போகிறதுனால என்ன ஆதாயம் கிடைக்கும், அப்போ இன்னும் அதிருப்தி இருக்கா தேசிய ஜனநாயக கூட்டணியில் அப்படின்னு ஒரு விவாதம் நடத்தலாம்ல. விவாதம் நடத்த நடத்தப்படுவது இல்லை. ஆனால் பாஜக கூட்டணி, பாஜக தலைவர்கள் நாற்பது சீட்டு வென்றிருக்கக்கூடிய திமுக கூட்டணியுடன் பேசுகிறது, மம்தா பானர்ஜியுடன் பேசி கொண்டிருக்கிறங்கிற மாதிரி செய்திகள் மட்டும் வந்துகிட்டு இருக்கு. இந்த செய்திகள்லாம் பேசுபொருளாகிட்டு இருக்கு. இங்கேருந்து வரப்போகிறாங்களா, இங்கேருந்து வந்துருவாங்களா, இந்த மாதிரி செய்திகள் பதிவாகிட்டு இருக்கு. எப்படியாவது தெலுங்கு தேசம் அல்லது நிதிஷ் இவங்க சபாநாயகர் கேட்டு விடுவார்கள், ஏன்னா அவங்க ஒரு கிங் மேக்கராக இருக்காங்க, அதை விட்டு தர மாட்டாங்க, அதை விட்டுட்டா சந்திரபாபு நாயுடு கட்சியே உடைச்சிருவாங்க, இப்படிங்கிற விவாதம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகங்களில் போயிட்டு இருக்கு. ஆனால் சபாநாயகராக புரந்தேஸ்வரி வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்ங்கிற பிம்பத்தையும் தோற்றத்தையும் இப்போ இருந்தே கோதி மீடியாக்கள் திட்டமிட்டு உருவாக்குறாங்க. அதாவது இது இதை தான் மக்கள் பேசணும், இதை தான் தீர்மானிக்கணும், இதுதான் நடக்க போகுது, அதை நடத்தி காட்டணுங்கிறது தெளிவாக இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், பாஜக கூட்டணி மம்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிற அளவுக்கான விஷயங்கள்லாம் விவாதிக்கிறேன் நீங்கள். அதே மம்தா பானர்ஜியிடம் பாஜக எம்பிகள் மூணு பேர் நாலு பேர் சேர வாய்ப்பு இருக்குங்கிற செய்தி ரெண்டு நாளாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனந்த் மகாராஜா அப்படிங்கிற ஒரு எம்பி, மாநிலங்களவை எம்பியாக இருந்தவர் நேரடியாக மம்தா பானர்ஜியை சந்தித்தது நேற்று பரபரப்பாயிருக்கு. அதனைத் தொடர்ந்து மம்தா பானர்ஜியை தொடர்ந்து வாழ்த்து பெற்று அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு ஒரு பாஜக எம்பி. இன்னும் மூன்று நான்கு எம்பிக்கள் வரப்போகிறாங்கங்கிற செய்தி வருது. அவங்க பேர் முதற்கொண்டு சொல்கிறேன் இருங்க. பாஜகவின் சௌமித்ரா கான் என்ற எம்பி உள்ளூர் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் காலில் விழுந்து வாழ்த்து பெற்றார். மம்தா பானர்ஜி காலில் இல்லை, உள்ளூர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி காலில் விழுந்து வாழ்த்து பெற்றார். அவர் ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு வாக்குகளில் வென்றவர் இப்போ உள்ள லோக்சபா தேர்தலில். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பொதுச்செயலர் அபிஷேக் பர்ஜனை புகழ்ந்து தொடர்ந்து பேசி வருகிறார். யாரு? பாரதிய ஜனதா கட்சியில் நின்று வெற்றி பெற்ற சௌமித்ரா கான்கிற எம்பி இப்போதான் நின்று ஜெயிச்சாரு. அவர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜியை புகழ்ந்துகிட்டு இருக்காரு, மம்தா பானர்ஜியை புகழ்ந்துகிட்டு இருக்காரு. உள்ளூர் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் நேற்றைய செய்தி. இதை வச்சுக்கிட்டு என்னென்ன அரசியல் மாற்றங்கள், சதுரங்க காய்கள் நகர்த்தப்படுகிறதுன்னு ஏன் கோடி மீடியாக்கள் விவாதம் நடத்தலை? நான் இதை ஏன் கேட்குறேன்னா, நேற்று பிரதமர் மீது கார் மீது நடத்தப்பட்ட அந்த சம்பவம்ங்கிறது நேற்று பேசப்படுது. இந்த இரண்டு நாட்களாக இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இதை ஏன் கோடி மீடியாக்கள் பேசலை, விவாதிக்கலை அப்படிங்கிற விஷயம் வருது. ஏன்னா இதெல்லாம் ஊகங்கள் கிடையாது, உண்மையிலே நடந்திருக்கு. ஒரு பாஜக எம்பி மம்தா பானர்ஜியை பாராட்டியிருக்காரு, அபிஷேக் பானர்ஜியை பாராட்டியிருக்காரு, திரிணாமுல் எம்பி திரிணாமுல் கட்சிக்காரர் காலில் பாஜக எம்பிக்காரர் விழுந்திருக்காரு. இதே மாதிரி ஒரு மாற்றுக் கட்சியினர் திமுக காரங்களோ காங்கிரஸ்காரங்களோ பிஜேபியை சந்தித்தாலோ அவங்க காலில் விழுந்தாலோ அவங்கள புகழ்ந்திருந்தாலோ இந்நேரம் என்னென்ன கணக்குகள் பேசப்பட்டிருக்கும் அப்படிங்கிற விஷயம்தான் நான் கேட்குறேன். நடக்காததை ஊகமாக யாரும் பேசக்கூடாது. ஆனால் இவ்வளோ நடந்தும் ஏன் இது பேசலை? அப்போ தான் நமக்கு சந்தேகம் வருது, இவங்க எதை காமிக்க விரும்புகிறாங்க அப்படின்னு. இது இதில் இன்னொரு விஷயம் பாருங்க, நேற்று இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. பாஜகவின் ராஜ்யசபா எம்பி அனந்த் மகாராஜா இவர் வந்து மம்தா பானர்ஜி சந்தித்து பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து தான் இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கு. இவர் இவருக்கு வந்து ஒரு தனித்துவம் இருக்குது. இவர் இவர் அதாவது பிஜேபிங்கிறது பிஜேபி கொள்கையில் பிடிச்சு சேர்றதை விட அவ்வப்போது சோசியல் இன்ஜினியரிங்கில் பல பேரை சேர்க்குறாங்க. அப்படி சேர்த்தவர் தான் இவர். இவர் யாருன்னா, இந்த அனந்த் மகாராஜா வந்து கூச் பிகார் பகுதியில் வாழக்கூடியவர். இந்த பகுதியில் பாஜக பெரிய பின்னடைவை சந்தித்து திரிணாமுல் ஜெயிச்சிருக்கு. இந்த கூச் பிகாருக்கு தனி அந்தஸ்து, தனி மாநிலங்கிற மாதிரியான அந்த மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை, அதை எதிர்கொண்டு தான் இவர் பிஜேபியில் நின்றுருக்காரு. அதை அந்த மக்களே இப்போ அவர் மீது நம்பிக்கை இல்லை. அதனால் அந்த கூச் பிகார் பகுதியில் உள்ள அந்த சமுதாய மக்களுடைய நம்பிக்கையை இப்போ பாஜக இழந்திருக்கு. அதனுடைய எதிரொலியாக தான் அந்த அனந்த் மகாராஜா என்ற அந்த அவர் வந்து மம்தா பானர்ஜியை பார்த்துருக்கிறாரு. அதனை தொடர்ந்து ஒரு பாஜக எம்பி காலில் விழுந்திருக்காரு. லோக்கல் திரிணாமுல் காங்கிரஸ் லீடர்கிட்ட திரிணாமுல் பொதுச் செயலாளரை பாராட்டியிருக்காரு. மம்தா பானர்ஜி இன்னும் மூணு எம்பிகள் பார்க்க போகிறதா தகவல் வந்திருக்கு. இது தவிர்த்து மேற்கு வங்கம் முழுவதும் பாஜக தொண்டர்கள் பாஜக தலைவர்கள் உள்ளூர் தலைவர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாங்க. ஏன்னா மேற்கு வங்கத்தை பொறுத்தவரையும் பாஜகங்கிறது இந்துத்துவா அவங்க கொள்கை கொண்டு வளர்ந்தது ஒரு புறம் இருந்தாலும், இந்த பவர் பாலிடிக்ஸில் தேர்தல் அரசியலில் அங்கு வலுவாக இருந்த இடதுசாரி குழுக்கள் தலைவர்களையும் திரிணாமுல் ஆளுமைகளையும் இவர்களையெல்லாம் சேர்த்து சேர்த்து இழுத்து போட்டு தான் கட்சி அங்கே எங்கள் கட்சி வலுவாயிருச்சுன்னு காமிச்சாங்களே ஒழிய, இவங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணி இவங்க கொள்கையை சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவில் சேர்க்கலை. எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்டு, பதவி, இடி ரைடு இந்த மாதிரியான விஷயங்களை சேர்த்ததுனால பெரிய பாஜக மீது ஒரு பாசம் கொண்டு ஒரு கொள்கை பற்று கொண்டு இருந்தவர்கள் கிடையாது. சிபிஎம்ல இருந்தும் திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க, காங்கிரஸ்லேருந்து வந்தவங்கங்கிற மாதிரி தான் அது போட்டு வச்சதுனால பெரிய அங்கே உள்ள பாஜக லீடர்ஸ்க்கும் சேர்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இட்டு அங்கே அங்கங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. பெரிய லெவலில் பாஜகக்குள்ள சண்டை நடக்குது. உட்கட்சி பாஜக சண்டை, ஜெயிச்ச பாஜக எம்பி திருணாமலோட லிங்க்கு காலில் விழுகிறாங்க திரிணாமுல் காலில், இவ்வளவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பெரிய விஷயமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பாஜகவோட ரியாக்ஷன் பாருங்க. பாஜக அந்த செய்தி வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறதே ஒழிய உள்ளுக்குள் பதட்டம் வந்துருச்சு. டெல்லியில் உடனடியாக ஒரு மத்திய குழுவை உடனடியாக நீங்கள் இங்கே போகணும், அங்கே என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு உடனடியாக டெல்லி மேலிடம் வந்து ஒரு மத்திய குழுவை அனுப்பிச்சு வச்சிருக்கு. அப்போ இன்று விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு அரசியல் தளத்தில் ஒரு பவர் பாலிடிக்ஸில் ஒரு காய் நகரத்தில் ஒரு கூட்டணி ஆட்சி இருக்குது, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் கூட்டணி கட்சி கவிழ்க்குமா, கூட்டணி கட்சி டிமாண்ட் வைக்குமாங்கிற நிலையை தாண்டி சொந்த பாஜக கட்சியினர் மம்தா பானர்ஜியை சந்திக்கிறதும், இவங்க கூட்டணி கட்சியினர் போய்கிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களான சரத்பவாரை சந்திப்பதும் ரோஹித் பவாரை சந்திப்பதுமாக மகாராஷ்டிராவில் நிலை இருக்கிறது, மேற்கு வங்கத்தில் நிலை இருக்கிறது. இது போக ஒரு ஆங்கில பேட்டியில் வெளிப்படையாக தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த எல்லாரும் எங்கிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, என்னோட தொடர்பில் இருக்கிறார்கள் rahulgandhi சொல்கிறார்.
ஸோ இந்த விஷயங்கள் வெளியில் வராமல் கோடி மீடியாக்கள் பார்த்துக் கொள்கின்றன. இந்த நேரத்தில் தான் நாம் விவாதிக்க வேண்டிய தலைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா, வாரணாசிக்கு பிரதமர் போனார், கார் மீது காலனி வீசப்பட்டிருக்கிறதுன்னு. இப்போ இது வந்து ஒரு பரபரப்பான செய்திங்கிற அடிப்படையில் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நிலையில் கோடி மீடியாக்கள் போய் இதை ஒரு பரபரப்பாக விவாதமாக்கி இதை அவமானப்படுத்திட்டாங்க, எம்பி இது பண்ணிட்டாங்க, சமாஜ்வாதி செல்வாக்கு ஓங்கிருச்சா, காங்கிரஸ் பண்ணியிருக்குமான்னு விவாதத்தை திசை திருப்பி கொண்டு போகலாம். அது யாராக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது. ஒரு காலனி வீசுவது என்பது ஏற்கத்தக்கது கிடையாது, அது உடனே கண்டிக்கத்தக்கது. அதனால தான் சொல்கிறேன், இந்த சந்தேகத்துக்கெல்லாம் முடிவு வரணும்னா அந்த நபரை நீங்கள் உடனே கைது செய்யணும், உடனே பிடிக்கணும். இல்லைன்னா அப்படி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களேங்கிற அடிப்படையிலேயே அந்த விவாதம் போகும். எனக்கு என்னன்னா, நீங்கள் இந்த விஷயம் குறித்து விவாதம் பண்ணுங்க, ஆனால் ஏன் மேற்கு வங்க பாஜகவினர் திரிணாமுலுடன் நெருங்குவது குறித்து பேசுவது இல்லை? ஏன் நீட்டு பாஜகவின் கொள்கையான நீட்டு எதிர்ப்பு பாஜக கூட்டணி கட்சியான ஷிண்டேவிடமிருந்து வந்தது குறித்து பேசுவது இல்லை? அதன் எதிரொலியாக இந்தி பெல்ட்டில் இந்தி பெல்ட்டிலிருந்து நீட்டுக்கு எதிர்ப்பு வருது. அகிலேஷ் யாதவ் வந்து நீட்டு இல்லாத இந்தியா, ஒரே நாடு ஒரே இந்தியாங்கிறது நீட்டு இல்லாத இந்தியா தான் பேச ஆரம்பித்தது குறித்து ஏன் நீங்கள் பெரிய லெவலில் விவாதம் பண்ணல? உத்தரப்பிரதேசம் அவ்வளோ பெரிய மாநிலம், அதினுடைய முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு நீட்டு கூடாது என்று. அதை பற்றி ஏன் பேசலை? shinde பேசுனதை பற்றி ஏன் பேசலை? இன்னைக்கு உங்கள் அஜித் பவார் கட்சியிலேருந்து பத்து எம் பத்தொம்போது எம்எல்ஏக்கள் போவதை பற்றி ஏன் பேசலை? மகாராஷ்டிரா தேர்தல் எப்படி நிலவரம் இருக்குன்னு ஏன் பேசலை? மகாராஷ்டிராவை தொடர்ந்து ஹரியானா, ஜார்க்கண்டிலும் பாஜக கூட்டணிக்கு சாதகமாக பாதகமாக குறித்து ஏன் விவாதிக்கலை? அடுத்து பீகார் வரப்போகுது. பீகார் தேர்தலில் மிகப்பெரிய விஷயம் சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நிதிஷ்குமார் விட்டு தரக்கூடாது. ஏற்கனவே நிறைய விஷயங்களை பி நிதிஷ்குமார் விட்டு தந்துட்டார். பெரிய லாபி ஒன்றும் அவர் பண்ணலை. குறைந்தபட்சம் அவருடைய அடிப்படை அடிநாத கொள்கையான அந்த சமூக நீதியில் சாதிவாரி கை இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு இருக்காங்க. இது modi யின் அடிப்படை கொள்கைக்கு எதிரானது, பாஜகவின் கொள்கைக்கு எதிரானது. அதை நிதிஷ் வலியுறுத்துறாரு. அப்போ பீகார் தேர்தலில் அப்படி ஒரு நெருக்கடி இருக்குது பாஜகவுக்கு. மகாராஷ்டிரா தேர்தலில் மிகப்பெரிய நெருக்கடி இப்போயே உருவாயிருச்சு. அடுத்தபடியாக ஜார்க்கண்ட், ஹரியானாலையும் வந்து இவங்க நினச்ச மாதிரி எம்பி எலெக்ஷனில் கிடைக்கிற மாதிரி அங்கே சட்டமன்றத்துக்கு அதே மாதிரியான காரணிகள் இல்லைங்கிறது தான் இப்போ வரையும் ஒரு செய்திகளாக இருக்குது. ஸோ அந்த மூணு மாநில தேர்தலையுமே இந்த பிரச்சனை இருக்குது. அடுத்து வரக்கூடிய ஜம்மு காஷ்மீராக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், அதுக்கடுத்து வரக்கூடிய உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய நான்கு ஐந்து மாநில தேர்தல்களிலும் பாஜக கூட்டணி அப்படியே இருக்குமா? பாஜக தலைவர்கள் பதவி கிடைத்தவர்கள் கிடைக்காதவர்கள் அடிப்படையில் பகுத்து சண்டை போட்டுக்குவாங்களா? இதே மாதிரி செயல்படுவார்களா? இந்த ரெண்டு நாளில் அவர் இத்தாலி போயிட்டு வந்த இந்த மூணு நாளில் மோகன் பகவத் modi குறித்து பேசிய விமர்சனம் என்ன? அது குறித்து ஏன் கோடி ஊடகங்கள் விவாதம் பண்ணல? கடுமையான விமர்சனத்தில் வச்சுட்டாரு. நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ண விதம் தப்புன்னு இருக்காரு. ஷிண்டேவும் சொன்னார், இந்த தேவையில்லாமல் நானூறு சீட்டு கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவேன், இந்த பயத்தினால தான் நமக்கு ஓட்டு போச்சுன்னு shinde சொல்லியிருக்கிறாங்க. மோகன் பகவத்தும் சொல்லியிருக்கிறார்.
உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பாஜக பிரச்சாரகர் ஒருத்தரும் சொல்லியிருக்காரு, பாஜக modi யை விமர்சனம் பண்ணி. ஸோ பாஜக தலைவர்களும் விமர்சிக்கிறாங்க. நிதின் கட்கரி வெர்சஸ் modi போயிட்டு இருக்கு, modi வெர்சஸ் ஆர்எஸ்எஸ் போயிட்டு இருக்கு, modi வெர்சஸ் யோகி இஷ்யூ போயிட்டு இருக்கு. பாஜகவிற்குள் இவ்வளவு பெரிய அரசியல் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நடந்துகிட்டு இருக்கு. அதை வெளிப்படையாக ஆர்எஸ்எஸும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது அப்படிங்கிறதுல. மணிப்பூர் விஷயத்தில் என்ன பண்ணீங்கன்னு rahulgandhi கேட்ட காலம் போய் மோகன் பகவத் modi யை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய செய்திகள். இது வடக்க நடக்கிற இந்த செய்தி குறித்து தமிழ்நாடு மாதிரி கேரளா மாதிரி மாநிலங்கள் விவாதிக்குது, திரும்ப திரும்ப பேசுது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய வட இந்திய ஊடகங்கள், கோடி மீடியாக்கள் இதையெல்லாம் விவாதமாக்குறதே இல்லை. modi வாரணாசிக்கு செல்கிறார், நலத்திட்டங்களை செய்கிறார், இத்தாலிக்கு சென்றிருக்கிறார், ஜி செவன் நாட்டுக்கு போயிட்டார், இப்படியான செய்திகள் மூன்றாவது முறை வந்து விட்டார். சந்திரபாபு, நிதிஷ் ரெண்டு பேரும் அவர் பக்கம்தான் நிற்கிறாங்க. சபாநாயகராக புரந்தேஸ்வரி வந்துருவாங்க. இப்படியான விஷயங்கள் தான் தொடர்ச்சியாக அவர்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்களே ஒழிய, பாஜகவிற்குள் நடக்கின்ற கலகங்கள், பாஜக எம்பிக்களே திரிணாமுல் காங்கிரஸுக்கு போகிற இருக்கிற மாதிரியா நடைபெறுகின்ற அந்த பொலிட்டிக்கல் கிளைமேட்டு, அஜித் பவார் கட்சி மீண்டும் சரத்பவாருடன் இணைய போகுதாங்கிற மாதிரி விஷயங்கள், பிரபு பட்டேலை தவிர்த்து மற்ற யாருமே இப்போதைக்கு விரும்பலைங்கிற விஷயம், பிரபு பட்டேலே விரும்பாத நிலையில் இருக்கிறாருங்கிற செய்தி, இதை பற்றிலாம் ஏன் சொல்வதில்லை? என்னங்க, உங்கள் கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பி சந்தித்து பேசியிருக்கிறாரு, உங்கள் கட்சியில் வெற்றி பெற்ற ஒரு எம்பி காலில் விழுந்திருக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் அங்கே நீங்கள் கார்னர் உங்கள் சோசியல் இன்ஜினியரிங்கில் டார்கெட் பண்ண ஒரு குறிப்பிட்ட சமூகம் மேற்கு வங்கத்தில் அதனுடைய பிரதிநிதியாக இருப்பவர் மம்தா பானர்ஜி சந்தித்து பேசியிருக்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் அடிநாத கொள்கையான சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நிதிஷ் வந்து கேட்டு போடுறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறாரு, உங்கள் கொள்கைக்கு கேட்டு போடுறாரு, நீட்டை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் இந்த ஒரு வாரம் பத்து நாளில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் பேசின அளவு கூட வட இந்திய ஊடகங்கள் பேசலை, கோடி மீடியாக்கள் பேசலை. ஆனால் இவர்கள் எதை மையப்படுத்துவார்கள்? இந்த வாரணாசியில் நடந்த சம்பவத்தை மையப்படுத்துவார்கள். நான் மையப்படுத்த வேணான்னு சொல்லலை. இதெல்லாம் ஏன் நீங்கள் லைம்லைட்டு கொண்டு வரலைங்கிறேன். அப்போ இதையெல்லாம் ஏன் நீங்கள் மூடி மறைத்தீர்கள் என்றேன். மேற்கு வங்கத்தில் பாஜகவிற்கு எதிராக நடைபெறுகின்ற விஷயம், மகாராஷ்டிராவில் நடைபெறுகிற விஷயம், பீகார் தேர்தல் சாதகமாக இல்லை என்கின்ற விஷயம், ஜார்க்கண்ட் ஹரியானாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற விஷயம், யூபியில் தொடர்ச்சியாக modi வெர்சஸ் பிஜேபின்னு ஒரு நட சீனியர் லீடர்ஸ் நடந்துகிட்டு இருக்கின்ற விஷயம், இதையெல்லாம் ஹைலைட் பண்ணுவதற்கு பதிலாக புது புது செய்திகளை நீங்கள் உருவாக்குறீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. ஸோ கோடி மீடியாக்கள் இது பற்றி பேசுவதில்லை. அப்படி இருக்கும்போது ஊடகங்கள், மக்களுக்கான ஊடகங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஊடகங்கள் இது மாதிரி இவர்கள் பேச தவறிய விஷயங்களை, பேச வேண்டிய விஷயங்களை, மக்களுக்கு உண்மையில் கொண்டு போக வேண்டிய விஷயங்களை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஜீவா டுடே வந்து இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறது.
ஸோ இந்தியா கூட்டணியை இழுப்பதற்கு பாஜக முயற்சிக்குமானா கண்டிப்பாக முயற்சிக்கும். அதே சமயம் பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்க இந்தியா கூட்டணி தலைவர்களுடன் பேசி கொண்டு இருக்கிறார்கள் என்பதும் உண்மைதாங்கிறத அந்த தலைவர்களே பலர் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி கல்கத்தாவுக்கு வேக வேகமாக பாஜக குழு ஏன் போகுது, இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு நகருமா நகராதாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத மக்கள்கிட்ட சொல்லணும். பாஜகவில் இருக்கிறவங்க எதிர்முகாமுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு, ஆனால் அதை திட்டமிட்டு இவர்கள் மறைப்பதன் மூலமாக எதை காப்பாற்ற விரு விரும்புகிறார்கள், என்ன சொல்ல விரும்புகிறார்கள், என்ன மாதிரியான தோற்றத்தை காண்பிக்க விரும்புகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜீவா டுடே. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம், வரலாறு குறித்த பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.